காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்ல படுகாயமடைந்த இந்த குழந்தைய காப்பாத்துறதுக்காக போராடுறாப்புல இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர். நீங்கள் மேற்கொள்ளும் இந்த முயற்சியில வெற்றி பெறணும், அந்த குழந்தை நலமடையணும்னு நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். இது போன்ற காணொளிகளை பார்த்தாவது இரு நாட்டு தலைவர்களும் மனமிறங்கி போரை நிறுத்தணும்னு கேட்டுக்கிறேன். இரு நாடுகளுக்கு இடையே நடக்கும் போரால தீர்வு கிடைக்க போறதில்ல. அதற்கு பதிலாக அப்பாவி மக்கள் தான் செத்து மடியிறாங்க. அவர்களுடைய பொருளாதாரத்தை முழுவதும் இழக்கிறாங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் வன்முறை தீர்வு அல்ல, அகிம்சையே தீர்வு. போர்ல பாதிக்கப்பட்ட குழந்தைய காப்பாத்துறதுக்காக அதுக்கு மூச்சு சிகிச்சையை அளித்து கொண்டே வண்டியையும் ஓட்டிக்கின்னு போறாப்புல. உங்களுடைய இந்த முயற்சிக்கு கோடான கோடி நன்றிகள். வாழ்க பல்லாண்டு.